சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
Guru Channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு வந்து ஒரு மிக முக்கியமான பதிவு. நம்ம வந்து எப்படி இந்த ராம ஜென்ம பூமி அயோத்தியில் வந்து ஒரு ராமரினுடைய ஆலய பிரதிஷ்டை, ராமரினுடைய அந்த பிரதிஷ்டை, அந்த ஆலயத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எபிக் இவெண்ட் அப்படின்னு சொல்லலாம். உலகமே இந்த இந்த யுகத்தில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இவெண்ட் அது. ஸோ அந் அதனுடைய தொடர்பாக இப்போ தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது ஜனவரி இருபத்தி இரண்டு நமக்கு ராம் ஜென்ம பூமியில் ஸ்ரீ ராமபிரானினுடைய அந்த பிரதிஷ்டை நடக்கிறது. இது வந்து உலக வரலாற்றில் இந்த பூமியில் நம்ம இந்த நொடியில் நம்ம உயிரோடு இங்கே இருந்து இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலே ராமர் அனுகிரகம் இல்லாமல் நான் இதை பேச முடியாது, இதை இத்தனை கோடி மக்கள் பார்க்க முடியாது. இந்த இவெண்ட்டுக்கு நம்ம போகலைன்னா கூட நமக்கு அந்தந்த தகவல்கள் இன்னைக்கு சோஷியல் மீடியா இருக்கிறதுனால அந்த சரயு நதியை வந்து எப்படி டேம் கட்டி குளிக்கிறதுக்காக என்ன வசதிகள் பண்ணியிருக்காங்க. இன்னும் இரண்டு வருட காலம் ஆகும் நம்ம எல்லாரும் ஒரு முழுமையாக அந்த கோவில் போயிட்டு வர்றதுக்குன்னு. ஒரு ஐநூறு வருட காலம் ஒரு கோவில் மூடி இருந்து அதை இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் அந்த முயற்சியை எடுத்து நமக்கு பராசரன் வந்து ஒரு மிகப்பெரிய, இவங்க எல்லாருமே ராமாயண காலத்துல ஸ்ரீ ராமபிரானோட கூட இருந்தவர்களாக கண்டிப்பாக இருக்கணும். இல்லைன்னா இவர்களால் இது நடக்கணும் அப்படிங்கிறது சாத்தியம் கிடையவே கிடையாது. அப்போ கிரகங்கள் என்ன, ஜாதகங்கள் எல்லாம் உண்மையா, கிரகங்கள் உண்மையானா இது எதுவுமே வந்து பொய் இல்லை அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அத்தாட்சி. இந்த தருணத்துல நம்ம ஸ்ரீ ராமபிரானினுடைய ஜாதகத்தை பற்றி ஒரு அலசல் பார்த்துடலாம். ஸ்ரீ ராமபிரானினுடைய ஜாதகம் இது உண்மையா, இதெல்லாம் வந்து ஸ்ரீ ராமர் ஜாதகம் யாரு கணிச்சா அப்படின்னா, காலம் காலமாக இந்த ஜாதகம் வந்து ஸ்ரீ ராமபிரான்து தான். இதை பூஜையில் வச்சு பூஜை பண்ணவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. வழி வழியாக இந்த ஜாதகம் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது, கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது இப்படித்தான் ராமர் வாழ்ந்தார் அப்படிங்கிறதும் வால்மீகியும் கம்பரும் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க நமக்கு. அதுவே ஒரு பெரிய சாட்சி இல்லையா? சரி, இந்த ராமரினுடைய ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்கு? ஸ்ரீ ராமரை வந்து முதல்ல நம்ம அவரினுடைய ஒரு அழகு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வாழ்ந்த காலத்தில் அப்போ ஆண்கள் எல்லாருமே ரொம்ப ஹைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறடி ஆஜானுபாகுவாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ ஸ்ரீ ராமபிரானினுடைய தோற்றம் ஆஜானுபாகுவான அந்த தோட்ட தோற்றத்திற்கு எது காரணம்? லக்னம். ஸோ கடக லக்னம். அவர் வந்து புனர்பூச நட்சத்திரம், கடக ராசி, கடக லக்னம். லக்னத்துல வந்து அவருக்கு சந்திரனும் குருவும் சேர்ந்திருக்கிறாங்க. நாலாம் இடத்தில் துலாம் ராசியில வந்து சனி பகவான் உச்சகிரகம் பெற்றிருக்கிறார். ஏழாம் இடத்தில் செவ்வாய் வந்து அவருக்கு உச்சமாக இருக்கிறார். ஆறாம் இடத்தில் குரு வீட்டில் அவருக்கு ராகு அமைந்திருக்கிறார். பாக்கியத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். சூரியன் மற்றும் புதன் பத்தாம் இடத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். பனிரெண்டாம் இடத்தில் அவருக்கு கேது இருக்கிறார். ஸோ இதுதான் ஸ்ரீராமரினுடைய ராசி கட்டம். நவாம்சம் இருக்கு, பட் நான் வந்து இன்னைக்கு ராசி கட்டத்தை தான் ஹைலைட் பண்ணி சொல்ல போறேன். இந்த லக்னம், லக்னத்துல சந்திரனும் குருவும் இருக்கிறதுனால ஒரு ஆண் ஆறடி நாலு அங்குலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ ஒரு முழுமையான அழகு, எப்படி அந்த முகத்தினுடைய ஒரு பொலிவு, ஒரு ராஜ கம்பீரம் இருக்கக்கூடியது அந்த லக்னம் தான் காரணம். ஸோ நமக்கு வந்து லக்னம் எப்பொழுதுமே ஒரு உயிர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாதகத்திற்கு. அவருக்கு கடக லக்னம், கடக ராசி, லக்னத்திலேயே சந்திரனும் குருவும் உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால அப்படி ஒரு தேஜஸ், அப்படி ஒரு அழகு. அடுத்ததாக அவர் என்ன என்ன வம்சத்துல வந்தார்? சூரியகுல வம்சத்துல வந்தார். அந்த சூரியன் வந்து அவருக்கு உச்சபலம் பெற்றிருக்கு. சித்திரை மாதம் பிறந்திருக்கிறார். ஸோ சித்திரை மாதம் நவமி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் சுவாமி அவதாரம் பண்ணியிருக்கிறார். அந்த சூரியனுடனே அவருக்கு புதனும் பத்தாம் இடத்துல இருக்கு. இவருக்கு லக்னத்திலிருந்து இரண்டு குடும்பஸ்தானம் வந்து சூரியன். ஸோ இந்த குடும்பக்காரகன் சூரியன் வந்து அப்பாவை பற்றியும் சொல்லும். அந்த சூரியன் உச்சபலம் பெற்று, அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் பிறந்ததுனால அவர் அதிகமாக தந்தையுடன் இருக்கக்கூடிய ஒரு இது இல்லாமல் போயிற்று. அதனாலதான் பொதுவாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, சித்திரையில் வந்து ஆண் குழந்தை பிறந்த அப்பன் தெருவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ சித்திரா நட்சத்திரத்தை பிறந்ததா, சித்திரை மாதத்துல பிறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சித்திரை மாதம் அப்படின்னாலே சூரியன் உச்சபலம் பெற்றிருப்பார். ஸோ குடும்பக்காரகனான சூரியன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அண்ட் இரண்டுல அவருக்கு வந்து வார்த்தையில் நிதானம், ரொம்ப பொறுமை, எந்த ஒரு விஷயத்தையும் சமயோஜித புத்தியுடன், ஏன்னா அப்படி இருந்தாதானே ராவணன் அவர் வதம் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஒரு சத்திரிய குல வம்சத்தில் அவர் ஒரு ராஜாவாக இருக்கக்கூடியதற்கு அந்த சூரியன் வந்து உச்சபலம் பெற்றிருக்கிறது. ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது செவ்வாய், அந்த ஏழாம் இடம் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கு. எட்டுக்குடைய சனியும் உச்சபலம் பெற்றிருக்கு. அப்போ தான் அவர் வந்து திருமணம் செய்த மனைவி சீதா பிராட்டியார், ஜனகனினுடைய மகள், அவள் அதிரூபவதி பதிவிரத்தை. அதற்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய். ஒரு ராஜகுல வம்சத்தில் அவள் பிறந்து ஒரு நல்ல இடத்துல அந்த அவரினுடைய மனைவி ஸ்தானமானது ஏழுல வந்து செவ்வாய், எட்டாம் இடத்தில் சனி, எட்டுக்குடைய சனி அவருக்கு நாலுல உச்சபலம் பெற்றிருக்கு. ஸோ என்னதான் ஒரு பதிவிரத்தையான ஒரு ரொம்பவும் அந்யோன்யமான ராமனும் சீதையும் இருந்தாலும் கூட அவரினுடைய வாழ்க்கை ஒரு பதினாலு வருட காலம் காட்டிலேயே கழிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மனைவியை பிரிந்து வாழக்கூடிய ஒரு தன்மை. இப்போ நம்ம ஜாதகத்துல எல்லாம் சொல்கிறோம்ல, செவ்வாய் தோஷம், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஸ்ரீ ராமபிரானினுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் செவ்வாய் உச்சபலம் பெற்று அவள் ஒரு ராஜாவின் மகளை திருமணம் செய்து கொண்டாலும் கூட சுயம்வரத்தில், ஆனால் எட்டு குடையவன் செவ்வாய், ஏழு குடையவன் செவ்வாய், எட்டு குடையவன் சனி உச்சபலம் பெற்றிருந்ததுனால ஒரு பெரிய சுகமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கை அவர்களால் வாழ முடியல. அடுத்தது ஒரு நாலாம் இடத்துல சனி உச்சம் பெற்றிருக்கிறார். அது துலாம் ராசியில சனி இருக்கிறார். எங்க சுக்கிரன் வீட்டில் சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். இந்த நாலாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது நம்ம சொல்றோம் இல்லையா, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்றோம். ஸோ சுவாமிக்கு வந்து அவர் ஜாதகப்படிக்கு அர்த்தாஷ்டம சனி, நாலுல சனி, கூட பிறந்த சகோதரர்களால் அவர் அவர் கூட வாழ முடியல. ஸோ காட்டில் ஒரே ஒருத்தர் மட்டும் கூட போனார், அதுவும் லக்ஷ்மணன். அவனும் ஆயில்ய நட்சத்திரம். ஸோ அவரும் கடகராசி தான். எப்பொழுதுமே மகாவிஷ்ணுவை பிரிந்து ஆதிசேஷன் இருந்ததே கிடையாது இல்லையா? ஸோ அதனால அவர் போனார். சங்கு சக்கரமான இந்த பரதனும் சத்ருகனனும் அவரை விட்டு பிரிந்திருந்தார். இந்த நாலாம் இடத்தில் சனிக்கு இன்னொன்றும் நம்ம சொல்லலாம். இந்த நாலாம் இடத்துல சனி உச்சபலம் பெற்றிருக்கிறது வந்து என்ன மக வகையான நண்பர்கள் அவருக்கு வந்து இருந்தாங்கன்னு நம்ம வந்து குகனை எடுத்துக்கொள்ளலாம், சுக்ரீவனை எடுத்துக்கொள்ளலாம், ஏன் விபீஷணனை எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நட்பு அவருக்கு கிடைத்து ஒரு ஜீவராசிகள் எப்படி அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவருக்கு வந்து கிஷ்கிந்தா அப்படின்னாலே ஸ்ரீ ஹனுமான் பக்தன் அப்படின்னு சொன்னாலே உலகத்திற்கே வந்து ஸ்ரீராமன், ஸ்ரீராமனை சென்று நம்ம வணங்குறதை விட ராமநாமத்தை சொல்றது எவ்வளோ உசத்தி இல்லையா? அந்த ராமநாமத்தை சொல்லியே உலகத்திற்கு அதை எடுத்துக்காட்டாக சொன்னவர் ஆஞ்சநேயர் தான். அதனால ஒரு வானர குல சேனைகளை அவர் வந்து அவருக்கு கிடைத்தது, அணில் அவருக்கு கிடைத்தது, ஜடாயு அவருக்கு கிடைத்தது. இது எல்லாமே இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் வந்தது தான். அடுத்தது நம்ம வந்து எடுத்துக்கொண்டால் பாக்கியம். ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார் குரு வீட்டில். அண்ட் குரு வந்து அவருக்கு லக்னத்திலே உச்சபலம் பெற்றிருக்கிறார். ஸோ ஒரு தெய்வாம்சத்துடன் ஒரு தெய்வ பிறவியாக மனிதன், ஒரு தெய்வம் மனித ரூபமாக பூலோகத்தில் வாழ்ந்தவர் ராமபிரான். அவர் சுக்கிரன் உச்சம் பலம் பெற்றிருக்கும் பொழுது அத்தனை வசதிகளும் அவருக்கு வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான சுகபோகங்களோட வாழணும் அப்படிங்கிறது. பொதுவாக ஒரு பாக்கியஸ்தானம்னு சொல்றது பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்கிறது தான் பாக்கியம்னு சொல்லுவோம், ஒன்பதாம் இடம். ஸோ அந்த மாதிரி அவருக்கு அனைத்து விதமான ஒரு ஆசீர்வாதங்களுடன் குறிப்பாக சொல்லணும்னா என்ன ஒரு அழகான குரு இல்லையா அவருக்கு, வசிஷ்டர். வசிஷ்டரினுடைய அதனால தான் அவருக்கு குரு உச்சபலம் பெற்றிருக்கு. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறார். ஸோ அந்த குருவினுடைய பரிபூரண அனுகிரகத்துல குருவினுடைய வழி நடத்தல் படி ஸ்ரீ ராமபிரான் வந்து அத்தனையும் அவர் ஜெயித்து கொண்டே வந்தார். வாழ்க்கையில கஷ்டப்பட்டார், ஒன்னொன்னு அவர் கஷ்டப்பட்டார். ஆனால் குருவினுடைய அந்த அட்வைஸை கேட்டு அவர் பண்ணதுனால எல்லா விதத்திலையுமே அவர் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழியை அது கிடைத்தது. ஆறாம் இடத்தில் ராகு, எங்க தனுசுல தனுசுல வந்து அவருக்கு அந்த ராகு இருக்கும் பொழுது நல்ல வீரம், அந்த தைரியம். ஆஹ் ராகு வந்து குரு வீட்டில் அகெயின் குரு வந்து உச்சபலம் பெற்று சந்திரனோட சேர்ந்து இருக்கும் பொழுது பெரிய தனவான், அவர் வந்து பெரிய ஐஸ்வர்யத்தோட பிறந்தவர் இல்லையா ஸ்ரீ ராமபிரான். ஒரு சூரியகுல வம்சத்துல, அதுவும் இவர்களினுடைய இந்த சூரியகுல வம்சத்துல வந்து ரங்கநாதர், இப்ப நம்ம ஸ்ரீரங்கத்துல எல்லாம் வழிபாடு பண்றோம் இல்லையா, இந்த ரங்கநாதர் விக்கிரகம் இங்க அயோத்தியில இருந்ததுதான். இந்த அயோத்தியில விபீஷணருக்கு ஸ்ரீராமர் எடுத்து கொடுத்தார். அப்புறம் தான் அவருக்கு அவர் ஸ்ரீரங்கத்துக்கே வந்தார். அதனால அயோத்தியைக்கும் ஸ்ரீரங்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அயோத்தியில இருந்த ரங்கநாதர், அதாவது மனுவிலிருந்து ஆரம்பிக்கணும். அப்படி நம்ம பார்த்து கொண்டு வந்தால் கிட்டத்தட்ட ராமருக்கு முன்னாடி ஒரு ஏழு தலைமுறை வணங்கிய கடவுள் குலதெய்வம் தான் ஸ்ரீ ரங்கநாதர். ஸோ ராமருக்கு ஸ்ரீ ரங்கநாதர் குலதெய்வமாக இருந்த அந்த பாக்கியம் வந்து சுக்கிரன் வந்து உச்சபலம் பெற்று இருக்கு. அதனால தான் சுக்கிரனுக்கு வந்து நம்ம ஸ்ரீரங்கத்தை சொல்லக்கூடியது. ஸ்ரீராமர் ஜாதகத்திலிருந்து நான் உங்களுக்கு ரிலேட் பண்ணி பண்ணி சொல்கிறேன். ஸோ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு அவருக்கு அனைத்து விதமான ஒரு ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து குருவினுடைய கடாட்சத்தையும் அவருக்கு வந்து அளித்தது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. அடுத்தது வந்து நம்ம சொல்லணும்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது. இப்போ ஸ்ரீராமருக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்ததுனால ஜாதகர்கள் முக்கால்வாசி ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் மறுபிறவியே கிடையாதுன்னு. பட் நம்ம அந்த ராமருடைய ஜாதகத்துல பார்த்தோம்னா இது வந்து அப்படி கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா ராம அவதாரம் முடிஞ்ச அடுத்தது அவர் கிருஷ்ண அவதாரம் எடுத்தார். துவா துவாபரா யுகம் முடிஞ்சது. திரேதா யுகத்துல ராமர் அவதாரம் எடுத்து அப்புறம் துவாபரா யுகத்துல கிருஷ்ண அவதாரம் எடுத்தார் இல்லையா. ஸோ நம்ம வந்து பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் முக்தி அப்படிங்கிறது இது என்ன நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவுக்கு நம்ம சொல்லலாம். மறுபிறவி கிடையாது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. மனிதனாக பிறந்த அனைவருமே மறுபிறவி எடுக்கத்தான் வேண்டும். ஸ்ரீராமன் மனிதனாக பிறந்து மறுபிறவியில் அவர் கிருஷ்ணராக பிறக்கத்தான் செய்தார். அதனால் நம்மளுடைய கடமைகள், நம்மளுடைய கர்மாக்கள் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்த ஒரு கூற்று வந்து இதிலிருந்து நம்ம வந்து பார்க்கலாம். அது கொஞ்சம் ஒரு கான்ட்ரவர்ஷியல். பட் கேது பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் மறுபிறவியே கிடையாது அப்படிங்கிறது நம்ம சொல்லவே முடியாது. பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் அயன சயன ஸ்தானம்னு சொல்கிறோம். ஸோ ஸ்ரீராமர் ஒரு தம்பதியாக ராமரும் சீதையும் தன்னுடைய குழந்தைகளோட ஒரு குடும்பமாக வீட்டில் அவர் வாழவே இல்லை. அரண்மனை இருந்தது, ராஜவம்சத்தில் வளர்ந்தார், அயோத்தியக்கே அவர்தான் வந்து அரசன், எல்லாம் இருந்தாலும் கூட ம மனைவி வந்து வயிற்றுல கர்ப்பமாக இருக்கும் பொழுதே லவனையும் குச்சனையும் ராமர் பார்க்கவே இல்லை. ராமர் வந்து லவ குச்சனை சீதா பிராட்டியார் அவர் முழு கர்ப்பமாக இருக்கும் பொழுதே வசிஷ்டருடைய குடிலுக்கு அனுப்பிட்டார். லக்ஷ்மணர் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டார். ஸோ இந்த ஐந்தாம் இடம்னு சொல்றது, இவருக்கு ஐந்தாம் இடத்திற்கான செவ்வாய் உச்சபலம் பெற்று சனியினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இருந்ததுனால மனைவி இருந்தால், குழந்தைகள் இருந்தது, எல்லாம் இருந்து இந்த பனிரெண்டாம் இடத்தில் கேது இருக்கு பாருங்க, எதையுமே அவர் அனுபவிக்க விடலை. ஸோ அப்படிப்பட்ட, அதாவது பனிரெண்டாம் இடத்தில் கேது இல்லை பனிரெண்டாம் இடத்தில் ராகு அப்படின்னாலே அயன சயன ஸ்தானம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறது தான். உனக்கு எல்லாம் இருக்கும், ஆனால் எதையும் நீ அனுபவிக்க முடியாது. ஸோ இந்த காலத்துக்கு நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், தூக்கத்தை கெடுத்துரும். இந்த கேது வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் தூக்கம் இருக்காது, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஸ்ரீ ராமபிரானினுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம எடுத்துட்டோம்னா ராமர் எப்படி நிம்மதியாக தூங்கியிருக்க முடியும் இல்லையா? ஒரு பிரச்சனைன்னா பரவாயில்ல, அவர் சுற்றி வர அவருக்கு பிரச்சனை தான். ஸோ அந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவானது ஸ்ரீ ராமபிரானுக்கு எப்படிப்பட்ட நிறைய, இன்னைக்கு நம்ம சொல்லணும்னா நிறைய சேலஞ்சஸ் அவருக்கு லைஃப்பில். ஸோ எல்லா சேலஞ்சஸையும் பார்த்தார், ஆனால் வெற்றி பெற்றார். அவருக்கு அவருடைய ஜாதகம் வந்து கஜகேசரி யோகம், சந்திரமங்கள யோகம். இப்போ இந்த கஜகேசரி யோகம்னா என்ன அர்த்தம்? சந்திரனும் குருவும் சேர்ந்து அவருக்கு கடகத்திலே இருந்தது. சந்திரன் சொட்சேத்திரம், தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்து அவருக்கு ஒரு ராஜ பதவியை கொடுத்தார். ஸோ இந்த சந்திரனும் குருவும் இருக்கக்கூடிய இந்த கடக ராசியில கஜகேசரி அப்படின்னாலே ஒரு சிங்கமும் யானையும் சேர்ந்தால் என்ன பலமோ அந்த மாதிரியான ஒரு பலம்தான் ஸ்ரீ ராமபிரானுக்கு இருந்தது. அடுத்ததாக அவருக்கு சந்திர மங்கள யோகம். ராசியிலேயே சந்திரன், லக்னத்திலேயே சந்திரன் இருக்கார் இல்லையா, ஏழாம் இடத்துல செவ்வாய். ஸோ இந்த சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்றது ஒரு அருமையான வாழ்க்கை துணை கிடைத்தது அவருக்கு. அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு பதிவிரத்தை இல்லையா சீதை. ஸ்ரீ ராமபிரான மனசார நினச்சிண்டு அவருக்காகவே வாழ்ந்தாள். ஸோ நம்ம எல்லாருமே நம்ம என்ன சொ பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், ஸ்ரீராமரை போல இருக்கணும், ஏக பத்னி விரத்தனா இருக்கணும் எனக்கு வர கணவன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? நீங்கள் பார்க்கலாம், எப்பொழுதுமே ஒரு குடும்பத்தில் எந்த வீட்லேயுமே ராமர் பட்டாபிஷேக ஃபோட்டோ இருக்கும். ராமர், சீதை, ஆஞ்சநேயர், லக்ஷ்மணர் இருக்கிறது. கோவிலுக்கு போனாலும் அப்படித்தான் இருக்கும். ஸோ ஒரு குடும்பம் நல்ல சந்தோஷமாக இருக்கணும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னா ஸ்ரீ ராமபிரானினுடைய படம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஆனால் கிருஷ்ணருடைய ஃபோட்டோ பார்த்தேன்னா அது கிருஷ்ணருக்கு வந்து குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இது. கிருஷ்ணரோட ஒரே ஒரு இடம் தான் கிருஷ்ணர் குடும்பத்தோடு இருக்கார். அது திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் மட்டும்தான். அவர் அனிருத்தனோடையும் தன்னுடைய பாமா ருக்மணி அவரினுடைய குடும்பத்தோடு இருக்கிறத வந்து பார்த்தசாரதி கோயிலில் மட்டும்தான். ஸோ நம்ம வணங்கக்கூடிய ஒரு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்த ஒரு பெண்ணும் ஸ்ரீ ராமபிரான் போல எனக்கு ஒரு கணவன் இருக்கணும், ஏகபத்தினி விரத்தனா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். ஸோ அப்படி வாழ்ந்தார். இந்த சந்திர மங்கள யோகம்ங்கிறது அப்படி தான். சீதைக்கு ராமனும் ராமனுக்கு சீதையுமாக இருந்து ஒரு நல்ல கணவன் மனைவி எப்படி வாழணும் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துல இந்த கிரக அமைப்புகளை நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ராமபிரான் வந்து ஒரு உதாரண புருஷனாக வாழ்ந்தார். எப்படி ஒரு அப்பாவுக்கு நல்ல மகனாக, ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு நல்ல ராஜாவாக, ஒரு குகனுக்கு நல்ல நண்பனாக, விபீஷணனுக்கு தான் சொன்ன வார்த்தையை, விபீஷணர் வந்தார் கூடவே ராவணனுக்கு வதமுக்கு வந்து ராவணனை வதம் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல லங்கையில முழுக்க முழுக்க விபீஷணர் வந்து ராமனுக்கு வந்து பக்க பலமாக இருந்தார். இப்படி ராமரை எடுத்துக்கொண்டால் யார்கிட்ட எப்படி அணுகுமுறை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒரு ராஜா வந்து சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறது இல்லாமல், கண்டதையும் பேசணும் அப்படிங்கிறது இல்லாமல், எந்த ஒரு விஷயத்தையும் நான் ஒரு பர்ஃபெக்டாக எல்லா ரோலையும் ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஸ்ரீ ராமபிரான் இருந்தார். பட் நிறைய பேர் என்ன ஒரு கான்ட்ரவர்ஷியலில் சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து ஒரு யாரோ பேச்சை கேட்டுட்டு மனைவியை வந்து அவர் அனுப்பிட்டார் அப்படின்னு. கிடையாது. அதுக்கும் ஏதாவது ஒரு காரண காரியம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு ராமாயணத்தில் நம்ம அறகுறையாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு எப்பொழுதுமே ஒரு கேரக்டரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறதோ இல்லை கேரக்டரை அனலைஸ் ப அதை வந்து நம்ம தப்பான ஒரு கண்ணோட்டத்தை சொல்கிறதோ ரொம்ப தவறு. Because ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டருக்குமே நிறைய ப்ளஸ் இருக்கத்தான் செய்யுது. இன்க்ளூடிங் நம்ம கைகேயாக இருக்கலாம், ஊர்மிளாவாக இருக்கலாம். ஸோ ராமருக்கு அந்த மாதிரி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய பந்துக்கள், நிறைய ஃப்ரெண்ட்ஸு, நிறைய இவங்க பாசிட்டிவ்லேயும் சொல்லக்கூடியவங்க இருக்காங்க, நெகட்டிவ்லேயும் சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஸோ இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது அவர் கூட யாரெல்லாம் அசோசியேட் பண்ணியிருந்தாங்க, அக்வைண்டன்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான். இப்படி இந்த கிரகநிலைகள் எல்லாமே வந்து அவருக்கு பர்ஃபெக்டாக அமைந்து இன்னைக்கும் ஒவ்வொருத்தரினுடைய இல்லங்கள்லேயும் ஸ்ரீ ராமபிரானினுடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வணங்கி வந்தால் நமக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிறைய பேருக்கு இன்றளவும் இருக்கத்தான் செய்கிறது. ஸோ ஸ்ரீ ராமபிரானினுடைய ஜாதகத்தை நம்ம வந்து வீட்டில் வைத்து வணங்கலாம். நவகிரகத்தினுடைய தோஷங்கள் விலகுவதற்கு ஸ்ரீராம ஜெயத்தை மட்டும் எழுதி ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்ரீராம ஜெயம் பதினெட்டு முறை எழுதி வந்தால் இந்த நவகிரக தோஷங்கள் எல்லாம் விலகி ஸ்ரீராமன் நமக்கு அனைத்து விதமான ஒரு சௌக்கியங்களையும் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுல ஐயப்பாடே கிடையாது. இந்த ராம ஜென்ம பூமி ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு வந்து நம்மளாம் இந்த இந்த காலம் நம்மெல்லாம் இருப்போம், போகணும், இது வந்து ஜனனம் மரணம் எல்லாம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய பாரத பிரதமர் ஒரு யுக புருஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஐநூறு வருடங்களாக மூடியிருந்த ஒரு ஆலயம் இன்னைக்கு நமக்கு அது ஒரு பிரதிஷ்டை செய்து ஸ்ரீ ராமபிரானினுடைய கோவில் எவ்வளோ சந்தோஷமா பாருங்க. நேபாளில் இருந்தெல்லாம் சீர்வரிசையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. நம்ம வந்து பார்க்கலாம், நான் நம்ம இந்திய நாடு மட்டும் கொண்டாடாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த ராமஜென்ம பூமியினுடைய இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள் அப்படின்னா இன்னைக்கு இந்த தருணத்துல நம்மெல்லாம் இதையெல்லாம் கொண்டாடக்கூடிய பாக்கியம் நமக்கு ஸ்ரீராமன் கொடுத்திருக்கிற போது நிச்சயமாக நம்ம அனைவரும் இதை வந்து சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒன்று. ஸ்ரீராமபிரானின் அருளோடு இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும், உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், நம்மளுடைய நாடு இன்னும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.